வணக்கம். நான் இன்னைக்கு Vella Dosai எப்படி பண்ணுறதுங்கிறத காமிக்க போகிறேன். அதுக்கு என்னெல்லாம் சாமான் வேணுங்கிறத சொல்ல போகிறேன். முதல்ல தோசை பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கப்பு கோதுமை மாவு. நீங்கள் எந்த கப்பால் எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவுனா 1/4 கப்பு அரிசி மாவு, அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய், அப்புறம் வந்து 1 கப்பு வெல்லம். அந்த 1 கப்பு வெல்லம் வந்து ஒவ்வொரு சமயம் வெல்லம் வந்து கொஞ்சம் வெல்லம் ஜாஸ்தியாக இருக்கிறாப்புல இருந்தால் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. 3/4 கப்பு எடுத்துட்டா கூட போகிறோம். நான் வந்து வெல்லத்தை வந்து தண்ணி விட்டு கரைச்சி அதை ரெடியாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நெய் வேணும், அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி வேணும், அப்புறம் தண்ணி வேணும். இதுதான் Vella Dosaiக்கு வேணும். நான் இப்போ இதை கரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கோதுமை எடுத்திருக்கேன், அதை போடுறேன். அதோட அரிசி மா 1/4 கப்பு எடுத்திருக்கேன், அதையும் போடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் 2 ஸ்பூன் தேங்காய், அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் ஏலக்காய் போட்டு இதை வந்து மிக்சியில் வந்து தண்ணி விடாமல் ஒரு தடவை நல்லா அரைச்சிக்கணும். தேங்காயெல்லாம் போட்டிருக்கிறதுனால ஒரு தடவை அரைச்சின்னு இருக்கேன், வெறும்னு தண்ணி விடாமல் அரைச்சிட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த வெல்லத்தை வந்து நான் தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த வெல்லத்தை இப்போ வெள்ளை தண்ணியை இதில் சேர்க்க போகிறேன். ஏன்னா ரொம்ப வெல்லம் போட்டாலும் வந்து Vella Dosaiக்கு சரியாக வராது. அதனால நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இந்த இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன், தண்ணி விட்டு கரைச்சிக்கிறேன். நான் வந்து இப்போ அடுப்பை பற்ற வச்சுருக்கேன், கல் வச்சுருக்கேன். இப்போ வந்து Vella Dosaiயை பண்ண போகிறேன். நான் Vella Dosai வந்து அடுப்பை வந்து சிம்மில் தான், சின்னதாக தான் வச்சுக்கணும். பெருசாக வச்சுருந்தா தீஞ்சு போயிடும், வராது தோசை. இதுக்கு வந்து எண்ணெயை விட நெய் தான் நல்லா இருக்கும். அதனால நெய் வர சுற்றி வர விட்டுக்கோங்க. சின்னதாக வச்சுக்கணும். ஒரு 5 நிமிஷம் ஆகும் அது வேகிறதுக்கு. Vella Dosai பண்ணி எல்லாம் ரெடி ஆகிடுத்து அதை வந்து பிளேட்டில் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதை சாப்பிட்டு பார்த்துட்டும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குங்கிறது எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட பதிலை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துட்டுருக்கேன். Okay, tata, bye bye.